ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை துவையலுங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு டைமாவது சாப்பிட்ணுங்க. கை கால் வலி எல்லாம் போகும், பசி நல்லா எடுக்குங்க. கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 150 கிராம் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயிட்டங்க. காஞ்சப்புறம் ஒரு 5 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாங்க. இந்த உளுத்தம்பருப்பு வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணுங்க. அப்போ தாங்க வந்து இந்த துவையல் நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுது பாருங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேணாங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாங்க. இதுக்கு நான் இந்த துவையலுக்கு, பிரண்டை துவையலுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். நல்லெண்ணெய் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ஏன்னா பிரண்டை வந்து ஹீட்டுங்க. அதனால் அதை வந்து நல்லெண்ணெய் விட்டு செய்யும்போது அது கொஞ்சம் குளிர்ச்சி ஆகுங்க. அதுக்காக தாங்க நல்லெண்ணெய் விடணும். நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. பாருங்கள், கலர் மாறிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகணுங்க கலரு. நல்லா உளுத்தம்பருப்பு வறுந்தால் தாங்க நல்லாயிருக்கும் அந்த துவையல், கெட்டு போகாமல். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இது கூட இஞ்சி சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாங்க. பூண்டு சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நல்லா வறந்துடுத்து பாருங்கள். இப்போ வந்து தேவையான அளவு புளி சேர்த்துக்கலாங்க. புளி கொஞ்சம் தூக்கலாக வச்சு இந்த துவையல் செய்யும்போது ரொம்ப புளி, காரம், உப்பு எல்லாம் டேஸ்ட்டாக சூப்பராக சுவையாக இருக்குங்க. புளி சேர்த்தாதாங்க அந்த பிரண்டையில் இருக்கிற அரிப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்காக புளி வந்து கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கணுங்க. பாருங்கள், நல்லா வறந்து வருது பாருங்கள். இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டி அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் பொடிசாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கோங்க. நான் நீள நீளமாக தான் வச்சுருக்கேன். அந்த தோல் எல்லாம் எடுத்துட்டாலே போதுங்க. பிஞ்சி பிரண்டியாக பார்த்து செய்யுங்க. முத்தில் இருந்தாக்கா துவையல் நல்லா இருக்காதுங்க. இலையோடு இருக்கும் பாருங்க, அந்த பிரண்டை பார்த்து எடுத்துக்குங்க. அதுதாங்க பிஞ்சி. பாருங்கள், இதுவும் கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இது நல்லா சாப்பிடும்போது நல்லா பசியை வந்து தூண்டுங்க. நல்லா பசி எடுக்கும். சாப்பிடாதவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க இந்த துவையல் சாப்பிட்ட அப்புறம்.
பாருங்கள், பிரண்டையும் வந்து நல்லா வதங்கிடுது. கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். க்ரீன் கலர் போயிட்டு வேறு கலர் வருது பாருங்கள், வெந்து போன கலரு. பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு 2 கொத்து கறிவேப்பிலை அதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து நான் அதில் போடலைங்க. உளுத்தம் பருப்புலாம் வறுத்தோம் இல்லைங்களா, அது கூட நான் தேங்காய் சேர்க்கலைங்க. பாருங்கள், கறிவேப்பிலை நல்லா வறுந்து வந்துடுது. இப்போ இது கூட தேங்காய் போட்டுக்கலாங்க. நான் துருவிலாம் சேர்க்கலைங்க, அப்படியே பொடிசாக கட் பண்ணி தாங்க சேர்த்துருக்குறேன். நீங்கள் துருவி சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்குங்க. போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுங்க, அது தாங்க பார்த்தோம். கறிவேப்பிலை எல்லாமே பாருங்கள் நல்லா முருவலாக வந்துடுது. தேங்காயுமே பாருங்கள் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. கலர் பாருங்கள் லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டு வருது. இதை காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டில் போடும்போது நல்லா வெள்ளையாக இருந்தது. இப்போ கொஞ்சம் லைட்டாக அது வறந்த கலர். இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது எல்லாமே நல்லா ஆற விட்டுடலாங்க. பாருங்கள், தேங்காய், உளுத்தம்பருப்பு, புளி, இஞ்சி, பூண்டு, கறிவேப்பிலை, காஞ்ச மிளகா, பிரண்டைங்க இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதை மாற்றிட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு கொர கொரப்பாக வேணும்னாலும் அரைச்சிக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து அரைச்சிடலாங்க. பாருங்கள், பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா தாளித்து சாப்பிடுங்க, இல்லைன்னா அப்படியே கூட யூஸ் பண்ணலாங்க, நல்லாயிருக்குங்க. தாளிச்சிருக்கிறேங்க பாருங்கள். உங்களுக்கு ஆயில் வேணுன்னா நிறைய ஊற்றிக்குங்க. நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு திரும்ப தாளிச்சிருக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.